எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V channel of astrology பெருமையுடன் வழங்கும் ஏழாவது ஜோதிட கருத்தரங்கம் இறைவனின் திருவருளால் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் புத்திர பாக்கியத்தை தருவது எந்த பாவகம் அப்படின்னு ஒன்னு டு பன்னெண்டுல காரசாரமான பேச்சுவார்த்தை இது வரைக்கும் நடந்துட்டு இருந்துச்சு. இதுல வந்து உணவு இடைவேளைக்கு பின் மீண்டும் இணைந்துள்ளோம். நம் நிகழ்வில் தொடர்ந்து பங்கு பெறும் ஜோதிட ஆழியில் சிறப்பாய் செயல்பட்டு வரும் சிறந்த பேச்சாளர், பொறுமையின் சிகரம்னே சொல்லலாம், அஸ்ட்ரோ திருமதி அம்பாசிடர் எம் டி கனகாம்பாள் அம்மா அவர்களை புத்திர பாக்கியத்திற்கு ஏழாம் பாவகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமா பேசி பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல இறைவனின் ஆசியால் இன்று நடைபெற்று கொண்டிருக்கும் ஏழாவது Rajanilai ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை புரிந்திருக்கும் குருமார் ஐயா வழி தலைமையேற்று வழி நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கும், இதுக்கு முன்பு பேசிய ஜோதிட வல்லுநருக்கும் மற்றும் இதற்கு எனக்கு பிறகு பேசக்கூடிய ஜோதிட ஆசான்கள் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த காணொளி மூலியமா நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கும் Rajanilai சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை மிக அழகாக ஏற்படுத்தி பண்ணி கொடுத்த நமது Rajanilai சேனலுடைய நிறுவனர் அன்பு சகோதரர் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது ஒரு புத்திர பாக்கியம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாவே, அதாவது யாழ் இனிது குழல் இனிது என்பார் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தை, அந்த குழந்தையோடைய குரல் தான் எவ்வளவு செல்வங்கள் இருக்கட்டும், என்னதான் அவங்க நல்லா இருக்கட்டும், கார் இருக்குது, பங்களா இருக்குது, எல்லாம் இருந்தாலுமே ஒரு இடத்துக்கு போன உடனே உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, அது ஆஹ் அவங்க பெரிய ரிச் ஃபேமிலியா இருந்தாலும் சரி, புவர் ஃபேமிலியா இருந்தாலும் சரி, அவர்களுடைய செல்வம் என்னன்னா குழந்தை செல்வம் தான். அது எத்தனை குழந்தைங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த இடத்துல எனக்கு ரெண்டு குழந்தைங்க, நாலு குழந்தைங்க, அடுத்தது எனக்கு ஒரு பையன் தாங்க இல்லைங்களா, இல்ல இப்பதான் இதா இருக்குது அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா. அது மாதிரி இந்த குழந்தை செல்வங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து மிகவும் பெரிய மாற்றத்தையும் ஒரு ஏற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடியது. ஏன் அப்படின்னா ஆஹ் ஒரு குழந்தை கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகமே ஏழாம் பாவகம் தான் இல்லைங்களா. ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவர்கள் ஒரு இணைவை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றது ஏழாம் பாவகம் தான். ஏழாம் பாவகம் இல்ல அப்படின்னா புத்திர பாக்கியமே இல்லை இல்லைங்களா. அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல ஏழாம் பாவகம் ரொம்ப முக்கியமானது. ஒரு அன்பு, ஒரு அந்யோன்யம், அவர்களுக்குள்ள அற அதாவது பெரியோர்களாக நிச்சயிக்கப்பட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குழந்தை அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஏழாம் பாவகத்தை தான் நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம் அப்படிங்கும் போது அந்த இடத்துல நமக்கு வந்து என்னன்னா, இப்ப கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படிங்கும் போது இந்த நம்ம எல்லாம் சொல்லுவோம், இந்த ஏழாம் பாவங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னா. கலத்திரஸ்தானத்துக்கு மட்டும் கிடையாது, புத்திர பாக்கியத்துக்கும் ஏழாம் பாவம் தான் மிக மிக முக்கியமானது. ஓகேங்களா? அப்படி பாக்குறப்ப அந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையா இருக்கும், எப்படி அந்த சமுதாயத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய குழந்தைகளா இருக்கட்டும், இது எல்லாமே சொல்லக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏழாம் பாவம் தான். நீங்க பன்னிரெண்டு பாவகங்கள்ல எந்த பாவகம் பெஸ்ட் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஏழாம் பாவகம் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு குழந்தை எப்பயுமே ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அஹ் ஒரு தம்பதிகளுக்கு நீண்ட நாள் குழந்தையே இல்லை. அப்ப சிவபெருமான் கிட்ட கணவன் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து தவம் இருக்கிறாங்க, விரதங்கள் இருக்கிறாங்க, நிறைய விரதங்கள் இருந்து அவர்கிட்ட ஒரு வரம் கேட்கிறாங்க. அப்ப ஈசன் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. கேட்கும்போது சொல்றாங்க, அஹ் எனக்கு வந்து ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எல்லாத்துடைய ஏச்சுக்களும் பேச்சுக்களும் கேட்டு கேட்டு அந்த தம்பதிகளுக்குடைய ரொம்ப மனக்கசப்பாயிடுச்சு. இனிமேல் ஏண்டாப்பா வாழணுங்கிற எண்ணத்துக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு எனக்கு வந்து ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே. அதாவது குழந்தை வந்து ஆயுளோட மட்டும் நூத்தி இருபது வருடம் இருக்கிற குழந்தை வேணுமா, அல்லது அறிவு ஆற்றலோட பேரும் புகழோட பதினாறு வருடங்கள் இருக்கக்கூடிய குழந்தை வேணுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த தம்பதிகள் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து அஹ் ஆயுள் மட்டும் இருக்கக்கூடிய குழந்தை வேண்டாம், பேரு புகழோட இன்னாருடைய மகன் பேர் சொல்ற அளவுக்கு ஒரு குழந்தை எனக்கு இருக்கணும், அது மட்டும் இருந்தா போதும், கொஞ்ச நாள் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு குழந்தை இது மாதிரி பேர் சொல்ற குழந்தை. எல்லாருமே என்ன சொல்லுவோம், என் பேரை சொல்ற குழந்தை வேணும், வாரிசு வேணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட வாரிசு கொடுக்கக்கூடியது இந்த ஏழாம் பாவகம். ஏன்னா பேரு புகழ் பட்டம் பதவி அப்படின்னு கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஏழாம் பாவகம் தான். அந்த ஏழாம் பாவத்தினால அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இப்ப இது மாதிரி அப்படின்னு சொன்ன உடனேயும் சரின்ட்டு கடவுள் என்ன பண்ணிடுறாரு, அவங்களுக்கு ஒரு ஆசைகளை கொடுத்து வரத்தை கொடுத்துட்றாரு. அந்த குழந்தை பிறக்குது. பிறந்த உடனேயும் சின்ன குழந்தையிலேயே அதனுடைய அறிவு ஆற்றல் பிரமிக்கத்தக்கது வகையில இருக்குது. எல்லா சாஸ்திர வகைகளும் அவ்வளவு அருமையா படிக்குது. எல்லாரும் ஊர் முச்சல இருக்கிறவங்க அத்தனை பேர் வந்து உன்னோட குழந்தை இந்த அளவுக்கு நல்லா இருக்குதே, இப்போ ஒரு வயசு குழந்தைன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன ஞானத்தை கொடுக்குமோ அந்த அளவுக்கு இருக்குதே. அடுத்தது அஞ்சு வயசு ஆகும் போது அடுத்தது அறு ஐம்பது அறுபது வயசுல இருக்கக்கூடிய அவ்வளவு ஒரு இது தேவாரகம் திருவாசகம் அத்தனையும் தெய்வத்துகள் பற்றியோ எல்லாத்த பத்தியும் இதிகாசங்கள் அத்தனையுமே சொல்லுது. இப்படியாப்பட்ட பிள்ளை பிறக்கிறதுக்கு நீ கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நாள் நெருங்க நெருங்க ஒவ்வொரு பிறந்த நாள் வர வர பெற்றோர்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் பயம் வந்துருது. அப்ப வந்து ரொம்பவும் மன இதாகி கேக்குறாங்க. கேட்கும்போது என்னென்ன அப்படின்னா, பையனுக்கு கரெக்டா பதினாறாவது வருஷம் நெருங்க போகுது. அப்ப குழந்தையை கூப்பிட்டு சொல்றாங்க, இது மாதிரி இப்படி நான் வரம் வாங்கினேன், உனக்கு பதினாறு வயசோட உனக்கு வந்து ஆயுள் வந்து இதாக போகுது அப்படின்னு சொன்ன உடனேயும் ஆஹ் தாய் தந்தையர் நீங்க கலங்காதீங்க. ஏன்னா அவர் ரொம்ப மிகப்பெரிய சிவபக்தர். உடனே போயிட்டு சிவன் கிட்டேயே அன்னைக்கு ஃபுல்லா இருந்து சிவனையவே கட்டி பிடிச்சிட்டு அலறாரு. அவரு கீர்த்தனைகள் பாடுறாரு, இது மாதிரி இருக்கிறாரு. யமதர்மன் வராரு. வந்துட்டு அந்த பாசக்கயிறை போட்டு அந்த குழந்தைய கூட்டிட்டு போறதுக்காக வரும்போது பாசக்கயிறு போது சிவன் மேலேயும் சேர்ந்து விழுந்தது. சிவனுக்கு கோபம் வந்துருது. என்னுடைய பக்தர், அதாவது தெய்வங்கள் எல்லாம் எதுக்கு தெரியுங்களா கட்டுப்படுவாங்க? அன்புக்கு, பக்திக்கு மட்டும்தான் கட்டுப்படக்கூடியவர்கள். அப்படிங்கிறப்ப அப்படி ஒரு பக்தியோடைய என்னுடைய பக்தரை நீ எப்படி வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிவன் வந்து கோபம் அடைஞ்சு அந்த இதை இது பண்ண உடனேயும் அந்த குழந்தைக்கு வந்து அந்த பாசக்கயிறை எடுத்து விட்டு அது என்றும் சிரஞ்சீவியா பதினாறு வருடம் இருக்கிற மாதிரியான, என்றும் பதினாறா இருக்கிற மாதிரியான செஞ்சு அவர் யாருன்னா மார்க்கண்டேயன். இது மாதிரி வாழ்க்கையில ஒரு வரலாற்றை உருவாக்கக்கூடிய குழந்தை அப்படின்னா அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குழந்தை. இப்ப முத குழந்தை, ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை இப்படி இருந்தாலுமே இந்த ரெண்டாவதா இருக்கிற குழந்தை இருக்குது பாத்தீங்களா, நல்ல சுட்டித்தனமா இருக்கும், நல்ல ஆக்டிவா இருக்கும், எந்த ஒரு விஷயத்துக்கு கப்புன்னு கற்பூர மாதிரி பிரிச்சுக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுப கிரகங்கள் வலுப்பெற்று இருக்கிறது தான் காரணம். அப்படின்னு இருக்கிறப்ப இப்ப நம்ம சொல்லுவோம் ஏழாம் இடத்துல இந்த கிரகங்கள் இருந்தா திருமணத்துக்கு மட்டுமே வச்சு வச்சு நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். அது அப்படி கிடையாது. ஏழாம் இடத்துல இப்ப புதன் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க, அந்த குழந்தை நல்லா ஆக்டிவா இருக்கும், கணக்கு வழக்குல அப்படியே அஹ் பயங்கரமா நல்லா வரும். அதே மாதிரி நகைச்சுவை பேச்சு, அதே மாதிரி நல்ல கவிதை எழுதுறதுல இது மாதிரி இருக்கக்கூடிய நிபுணத்துவம், ஒரு பிசினஸ் மேக்னண்டா இருக்கும் அந்த குழந்தை. எந்த ஒரு விஷயத்துக்கு கற்பூரம் மாதிரி கப்புன்னு புடிச்சுக்கும் அந்த புதன் இருந்தது அப்படின்னா. அதே வந்து சுக்கிரன் இருந்ததுன்னா அழகு, பார்த்த உடனே ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாம் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி செவ்வாய்னா எந்த ஒரு இடத்துக்கு போனா பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அண்ணங்கார அமைதியா இருப்பான், தம்பிக்காரன் என்ன பண்ணுவான், டக்குன்னு எவன்டா சண்டைக்கு வந்தது, எங்க அண்ணன் அடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போறது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏழாம் பாவகம் தான். அடுத்தது குரு, அந்த இடத்துல ஏழாம் பாவத்துல குரு இருந்தாரு அப்படின்னா யா எல்லாத்துக்கும் பா இதெல்லாம் தப்பு வேண்டாம், ஒரு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க, ஒரு மத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருப்பாங்க, ஒரு ஆலோசனை கொடுக்கறதுல சிவன நல்லா இருப்பாங்க. பார்ப்பா அண்ணன் இப்படி இருக்கிறான், தம்பி பாரு எவ்வளவு ஒரு பதுசா ஒரு நாலு பேத்துக்கு நல்லது இது பண்ணிக்கிட்டு செஞ்சிட்டு இருக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் சூரியன் இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு தானாவே பதவி பட்டம் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஓகேங்களா? இப்ப சனி ராகு கேது இருக்குதுங்க அப்படின்னா என்னன்னா அந்த குழந்தைங்களா இருப்பாங்க, கொஞ்சம் ஸ்லோவாகி அவங்க பிக்கப் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் டக்குன்னு கோபம் வந்துரும், சொன்னா செய்ய மாட்டாங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இருந்தாலும் அந்த குழந்தைங்களும் என்ன பண்ணுவாங்க, பிற்கால வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு போராட்டமா இருந்தாலும் ஒரு சாதனை செய்யக்கூடிய குழந்தைங்களாதான் அந்த குழந்தைகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல எடுத்து சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, இப்ப லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறப்ப அஹ் கலத்திரஸ்தானம்னு சொல்றோம். கலத்திரம்னா என்ன, ஆணோ அல்லது பெண்ணோ அந்த ஜாதகருக்கு உண்டானவர் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல பாருங்க, ஒவ்வொரு கிரகங்களும் ஆட்சி, உச்சம், நீசம் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? அப்படி இருக்கிறப்ப இப்ப வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன். அந்த ஏழாம் இடத்துல சூரியன் என்னவா இருக்கிறாரு? அந்த இடத்துல வலிமை குறைஞ்சிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல கர்மக்காரகனான சனி பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல கரு ஜீவன் உருவாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கிறாரு. அந்த இடத்துல ஒளி, இப்ப பெட்ரூம்ல லைட் போடுவோமா? நைட்ல லைட் ஆஃப் பண்ணிடுறோம். அப்படி அது மாதிரிதான் அந்த சூரியன் அந்த லைட் ஆஃப் ஆன உடனே தான் இங்க ஒரு ஜனனம் ஒண்ணு நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பையும் ஒரு அந்யோன்யத்தையும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணைப்பு, ஈர்ப்பு இதெல்லாம் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஏழாம் இடத்தை தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் பாருங்களேன். இந்த ஏழாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய், அடுத்தது ராகு பகவான், அடுத்தது குரு பகவான். காலபுருஷனுக்கு எத்தனாம் வீட்டுல இவர்கள் இருக்கிறாங்க? மூணு ஏழு பதினொன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இப்ப இந்த வீட்டுல அதுக்குண்டான அதிபதிகள் அந்த ராகு மட்டும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மூணு ஏழு அதிபதிகள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. காம திரிகோண ஸ்தானம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்படிங்கிறப்ப அந்த காமம் திரிகோணமா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஏழாம் இடம் தான் அணித்தரமா நம்ம சொல்லக்கூடிய ஒரு இடம். ஓகேங்களா? இது மாதிரி இந்த புத்திரம் அப்படின்னாவே அவர்களுக்கு வந்து மிக சிறப்பான யோகத்தையும் நல்ல புத்திசாலித்தனமான குழந்தைகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு. இப்ப நிறைய பேர் நம்ம சொல்லுவோம், கல்யாணமே நடக்க மாட்டேங்குதுங்க, சீக்கிரம் எங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், அந்த பையனுக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்டே இல்லைங்க அப்படின்லாம் சொல்லுவோம். அடுத்தது ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அந்யோன்யமே இருக்க மாட்டேங்குது, அப்படியே ஏனோ தானோன்னு இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு புராண கதைகள்ல ஒண்ணு உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமான் எப்ப பார்த்தாலும் தியானத்திலேயே இருந்துட்டு இருந்தாராம். அவர் உங்களுக்கு நமக்கே தெரியும் இல்லைங்களா? அவர் எப்பயுமே சதா சர்வகாலமும் இந்த பூலோகம், மனிதர்கள், எல்லா ஜீவராசிகளும் நலனோடு இருக்கிறதுக்காக எப்பயுமே தியானத்துலதான் இருப்பாரு. பார்வதி தேவி அம்மா என்ன பண்ணாங்க, என்ன என்னதான் இருந்தாலும் பெண் அப்படிங்கும்போது அந்த தெய்வ நிலைகளுக்கு அடுத்தது பெண்ணா அவங்க இருந்த அந்த இடத்துல வந்து இது பண்றாங்க. எப்ப பார்த்தாலும் இவரு சடாமுடியோட திண்ணூரோட அதுவும் அந்த தோலோட இப்படி பண்ணிட்டு சதா சர்வகாலமும் எப்ப என்ன பண்றாரு, தியானம் இப்படியே மந்திரங்களை ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்ச நாச்சும் ஒரு ஆசாபாசமா மனைவி அப்படின்னு கொஞ்ச நாச்சும் பேசணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவர் எப்ப பார்த்தாலும் அப்படியே இருந்துட்டு இருக்கிறாரு. அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் ரதியும் அன் மன்மதனும் வராங்க. அப்ப வரப்ப மன்மதன் கிட்ட சொல்றாங்க, ஆஹ் கொஞ்சம் எனக்கு அவரு வந்து என் மேல கொஞ்சம் பாசமா இருக்கிற மாதிரியான ஒரு இதை உருவாக்கி கொடு அப்படின்னு சொல்றாங்க. ரதி தேவி என்ன பண்றாங்க, ஆமா அம்மாவுக்கும் ஒரு விருப்ப வெறுப்பு இருக்கும் இல்ல, நீ வந்து ஐயாவை வந்து அவர்களுக்கு மேல ஒரு அன்பு ஈடுபாடு வர மாதிரியானது பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அஹ் மன்மதன் என்ன பண்றாரு, அஹ் சிவபெருமானை வந்து அவரோட போய் இது பண்ணும்போது அவர்களுக்கு அந்த உணர்வு, அந்த சந்தோஷம், ஒரு உணர்வுகள் ஏற்படுது. ஏற்பட்ட உடனேயும் உடனே சிவபெருமான் தவத்துல இருந்து கலைஞ்சு, ஏன்னா நம்மளுடைய அஹ் தியானத்துக்குங்கிறப்ப எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு இடம் இல்லைங்களா? ஆனா அந்த இது அந்த இடத்துல கலைஞ்ச உடனேயும் அவர் டக்குன்னு கண் திறந்த உடனே மன்மதன் அந்த இருந்த உடனேயும் அவருடைய பார்வை என்ன பண்ணுது, மன்மதனை எரிச்சிருது. எரிச்ச உடனே அச்சோ ரதி தேவி அம்மா அழுகுறாங்க, அச்சோ இவரை வந்து எனக்கு கணவரை இப்படி பண்ணிட்டீங்களே, இப்படி எரிச்சிட்டீங்களே, உலக நன்மைக்காக தானே இது பண்ணோம், நீங்க அம்மாவும் ஐயோ நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தானே நாங்க இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. அப்ப வந்து பார்வதி தேவி அம்மா சொல்றாங்க, ரதியும் மன்மதனும் அவங்க ரெண்டு பேரும் இல்ல அப்படின்னா, மன்மதன் இல்ல அப்படின்னாவே பூலோகத்துல ஜீவராசிகளுடைய விருத்தி இல்ல. அப்படிங்கிறப்ப நாம யாரை கொண்டு நம்ம இது பண்ணுவோம், மக்களுக்கு ஒரு நல்வாழ்க்கை நல் வழிகாட்டுறதுக்கு உண்டான ஒரு இதை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னா இவர்கள் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு புரியுற மாதிரி சொன்ன வண்ணையும் அடுத்தது அட ஆமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் சாபம் கொடுத்தது அந்த இதுக்கு உண்டானது முடிஞ்சு போச்சு, அதனால ஒண்ணும் பண்ண முடியாது, சூட்சமமா அவர் வந்து என்ன பண்ணுவாரு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரத்தை கொடுத்துடுறாரு. அதனாலதான் நமக்கு என்ன ஆகுது, அந்த உணர்வுகள் அப்படிங்கிறது மன்மதன் மன்மத லீலையை வென்றோர் உண்டோன்லாம் பாட்டு பாடுவாங்க இல்லை இருக்குங்களா? அது மாதிரி மன்மதனா ஆயர்கலை அறுபத்தி நாலுல ஒரு கலை இந்த கலையும் உண்டு. ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்த சந்தோஷமா இருக்கணுமோ அந்த விஷயங்கள்லாம் சந்தோஷமா அவர்கள் வந்து முழு திருப்தி அடைஞ்சு நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அமைப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது இதை நம்ம சொல்லலாம். அப்படிங்கிறப்ப இந்த கணவன் மனைவி இணைவை குறிக்கக்கூடியதும் மன்மதனோடதுதான். அதே சமயத்துல கல்யாணத்துக்கு பிறகு அவர்களுக்கு புத்திர பாக்கியம் வரணும்னா கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும். அப்படிங்கிறப்ப அவர்களுக்கு எங்க இது இப்ப ரதி மன்மதனுக்கு கோவில் பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கிடையாது, ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது. அது பர்டிகுலரா பாத்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கக்கூடிய தாடிக்கொம்புல சவுந்தரராஜ பெருமாள் கோவில்ல வந்து ரதி மன்மதன் பூஜை வியாழக்கிழமை அன்னைக்கு பண்றாங்க. இப்ப திருமணம் ஆகாதவர்களுக்கும் அங்க நம்ம பண்ணலாம். அதே மாதிரி இந்த குழந்தை புத்திர பாக்கியத்துக்கு வேண்டுகூடியவங்க இருக்கக்கூடியவர்களும் அந்த கோவில்ல போயிட்டு அவரை வழிபாடுகள் பண்ணும்போது கணவன் மனைவி அந்யோன்யம் அந்த இடத்துல அதிகமாகுது. அப்படிங்கிறப்ப அழகான குழந்தை, அறிவான குழந்தை அந்த இடத்துல நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இறைவன் நமக்கு, இறைவனும் இறைவியும் நமக்கு அருள் பாலிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நிறைய பிராக்டிக்கலா நிறைய பேருக்கு அது மாதிரி நடந்தது இருக்குது. ஓகேங்களா? இது ஒண்ணு சொல்லலாம். அதே போல பார்த்தோம் அப்படின்னா இப்ப இந்த ராகு அப்படின்னு சொன்னோம்னாவே என்ன சொல்லுவோம் நம்ம, ஒரு ஆசை, ஒரு பிரம்மாண்டம், இதெல்லாம் உருவாக்கி கொடுக்கறது. நம்ம என்ன சொன்னோம் இல்லைங்களா, காம திரிகோண ஸ்தானங்கள்ல இருக்கிறாரு. அது ஏழாம் இடத்துல ஏன் வந்து ராகு பகவான் உட்கார்ந்துருக்கணும், ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல அவர்களோட ஆசைகளை வந்து தன்னுடைய மனைவி கிட்ட வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகேங்களா? இது மாதிரி குழந்தைகள் அப்படின்னு சொன்னோம்னாவே ஏழாம் இடம்தான். அதுவும் அறிவார்ந்த குழந்தைகள், ஆற்றலான குழந்தைகள் பிறக்கக்கூடியதும் இந்த ஏழாம் இடத்தை தான் நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறது. இப்ப ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இன்றைய காலகட்டங்கள்ல ஆஹ் குழந்தை பாக்கியத்துக்காக போகாத கோவில் கிடையாது, ஏறாத மருத்துவமனை கிடையாது, எல்லா இடத்துக்குள்ளும் போயிட்டே இருக்கிறாங்க. இப்ப நம்ம கிரக அமைப்புகள், நம்ம சுய ஜாதகத்துல கிரக அமைப்புகள் பொறுத்துதான் என்ன பண்ணுது, நமக்கு விரைவில் சீக்கிரம் குழந்தைகள் கிடைக்குமா. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா குழந்தை அஹ் தள்ளி தள்ளி போகும், நாட்கள் தள்ளி தள்ளி போகும். இன்னைக்கு இந்த மாசம் பாஞ்சு நாள் தள்ளி போச்சுங்கன்னு ஒரு சந்தோஷப்படுவாங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா அஹ் தவறிடும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அஹ் ராகு கேதுக்களுடைய இது தடைகள் தான். ஆனா இவர்கள் அஹ் தரமாட்டாங்கன்னு கிடையாது, தருவாங்க. கொஞ்சம் தாமதப்படுத்தி அந்த புத்திர பாக்கியத்தை உணர வச்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது மாதிரியானது. இப்ப நம்மளுடைய உடல் ரீதியான ஒரு இதை உருவாக்கி கொடுக்கக்கூடியது என்னது, நவ கிரகங்களுடைய பங்களிப்பு இருந்தா மட்டும்தான் ஒரு குழந்தை என்ன பண்ணும், அந்த இடத்துல உருவாக முடியும். ஒரு கிரகம் மட்டும் வலுத்திருந்தா மட்டும் குழந்தை வந்துரும் அப்படின்னு கிடையாது. ஓகேங்களா? புத்திரகாரகனாக இருக்கக்கூடிய குரு பகவானும் சரி, இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ஏழாம் இடத்துடைய அதிபதியும் சரி, அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் சரி, மிக வலுப்பெற்று சிறப்பான முறையில அமையும் போது அவர்களுக்கு வந்து நல்ல திடகாத்திரமான, நல்ல ஆரோக்கியமான, மிக புத்திசாலியான, அழகான குழந்தைங்க பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாரு. ஓகேங்களா? இப்ப அஹ் ஒவ்வொரு பாவக ரீதியா நம்ம ஒவ்வொருத்தருக்குமே நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? எந்த இடத்துல அஹ் அதாவது ஏழாம் பாவகத்துல வந்து அந்த குழந்தைகள் இருந்தது, அதாவது அந்த ஸ்தானாதிபதி வந்து ஏழாம் பாவகத்துல இருந்தா எப்படி இருப்பாரு, அந்த குழந்தைங்க எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஆனா இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, எப்பயுமே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழ குழந்தை மேல தீராத ஒரு காதல். அந்த குழந்தை வந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைய நல்லா பாத்துக்கணும்னு வளர்த்துவாங்க. அடுத்தது இன்னும் கொஞ்ச நாள் ஆனா இந்த குழந்தை நம்மளை பாத்துக்குமா அப்படிங்கிற எண்ணம் வரும் இல்லைங்களா? அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அந்த குழந்தை ஒன்ன லக்னாதிபதி, அந்த ஜாதகருடைய லக்னாதிபதி ஏழுல இருந்து பன்னிரெண்டுல இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, அந்த பன்னிரெண்டு ஸ்தானங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னா அவங்களோட குடும்ப பாரம்பரியத்தை காக்கக்கூடியவர்களாகவும் அந்த நிர்வாகம் நல்லா பண்ணக்கூடியவர்களாகவும் மிக சிறப்பான முறையில் அமைக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். இதே ஒண்ணுல இருந்து ஏழு பாவத்துக்குள்ள இருந்தாங்கன்னா அவங்க அம்மா புள்ள, அந்த குடும்பம், சுற்றத்தார ஒருங்கிணைச்சு போகக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடியவர்களாகவும் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதுதான். ஓகேங்களா? இப்ப என்னன்னா அந்த குழந்தைங்க வந்து எப்பயுமே எந்த விஷயத்துக்குமே அந்த குழந்தைங்க எந்த இடத்துலயும் நம்மளுடைய குடும்பத்தை விட்டு கொடுக்கும். வெளியில பாக்குறப்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா அவர்களுக்குள்ள என்ன இருக்கும், அன்பு பாசம் எல்லாமே இருக்கும். ஆனா அந்த தாய் தந்தையருக்கு மட்டும்தான் தெரியும் அந்த பையன் எப்படிப்பட்டவன், எப்படி இருப்பான் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தா இந்த ஏழாம் பாவகம் தான். அதனாலதான் ஏழுல ஏழாம் பாவகத்துல பார்த்தோம் அப்படின்னா நான் காலபுருஷ வந்து ஏழாம் வீடு துலாம் வீடு. துலாம் வீட்டுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா செவ்வாய் நல்ல வீரமிக்க குழந்தைகளாகவும், அதே மாதிரி ராகு அவர்களுடைய ஆசைகளை வந்து அனுபவிச்சு அதே சமயத்துல நிறைவேற்றக்கூடிய ஒரு இதாகவும், குரு குருவோடைய அருள் இருந்தாதான் என்ன ஆகும், அவங்களுக்கு உண்டான அழகான புத்திரங்களுக்கு கிடைக்கக்குண்டான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது மாதிரி பனிரெண்டு பாவகங்கள்ல மிக சிறப்பான யோகத்தையும் மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையையும் வாழ்க்கைக்கு உண்டான அவங்க குடும்பமா ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கறது இந்த ஏழாம் பாவமே அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கிய Rajanilai சேனல் நிறுவனர் அவர்களுக்கும் தலைமையேற்று நடத்தி கொண்ட குருஜி ஐயா அவர்களுக்கும் நன்றிகளை கூறி என்னோட உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்புள்ள Rajanilai TV நேயர்கள் அனைவருக்குமே வந்து மதிய விருந்து, காலையில ஒரு விருந்து முடிஞ்சது. மதிய விருந்து இடைவேளைக்கு அப்புறம் வந்து அற்புதமான விருந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஏழாம் இடத்துடைய தாத்பரியத்தை இது நாள் வரைக்கும் யாருமே இப்படி ஒரு சிறப்பா சொன்னதில்லை. ஏழாம் இடம்ங்கிறது இத்தனை விஷயம் இருக்கும் அப்படின்றத திருமதி கனகாம்பாள் சொன்ன பிறகு எனக்கே வியப்பா இருக்குது. அப்படியே இத்தனை நாள் வந்து எல்லாமே குழந்தை பாக்கியத்தை அஞ்சாம் இடத்தை வச்சு பேசிட்டு இருந்தாங்க. அப்ப ஏழாம் இடத்தை மறந்ததோட ரகசியம் எனக்கு புரியல. அப்ப வந்து ஏழாம் இடத்தை புட்டு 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 தனித்தனியா வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஏழாம் இடம் மட்டுமே கணவன் மனைவி இருக்கிற இடம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அந்த ரதி மன்மதன் சம்பந்தமான ஒரு விஷயம் சொன்னாங்க. திண்டுக்கல் போறது, குழம்பு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு திண்டுக்கல் போனோம்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னாங்க. ஒரு அற்புதமான பதிவு செய்த அவர்களுக்கு வந்து Rajanilai TV சார்பில் ஏழாவது கருத்தரங்கில் கலந்து கொண்டு சிறப்பாக பேசுங்க அவங்களுக்கு வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.